அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இருபத்தி அஞ்சு ரெண்டாவது ரெண்டு பத்து இருபத்தி அஞ்சு இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். ஒன்று காந்தி ஜெயந்தி. நமக்காக சுதந்திரத்துக்காக போராடி சுதந்திரத்தை பெற்று தந்தவர் நமது காந்தி தாத்தா. இன்னொன்று இன்னைக்கு விஜயதசமி, ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளை எதுக்கு சிறப்பாக சொல்கிறாங்கன்னா, நம்ம புதிய பாடங்கள் கற்க சிறந்த நாள்னு நம்பப்படுது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி பாண்டிச்சேரியிலையும் சரி ஸ்கூல் லீவு. ஏன்னா அக்டோபர் ரெண்டு அப்படி வந்துட்டு. அதனால நம்ம என்ன செய்கிறோன்னா, எல்லாருமே வீட்டில் புத்தகத்தை எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் படிக்கலாம். என்ன படிக்கலாம்? நமக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, ஏன்னா கஷ்டமாக இருக்கிற சப்ஜெக்ட் தான் எல்லாருக்கும் பிடிக்காது. அதனால் அந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டை எடுத்து படிக்கலாம். சரி, ச பாடம் மட்டும்தான் படிக்கலாமா அப்படின்னா கிடையாது. எந்த கலை நமக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலையை நம்ம இன்னையிலேருந்து கற்றுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இசைப்பள்ளி, நாடகப்பள்ளி எல்லாத்துலேயுமே இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுவாங்க விஜயதசமியை. அப்போ தான் அந்த கலை நமக்கு வருங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் குருவையும் இன்னைக்கு தான் வணங்குவாங்க. நானும் என்னுடைய குருவை எல்லாரையும் இந்த ந தருணத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். இன்னைக்கு எனக்கு ஒரு சிறப்பு நாள். ஏன்னா என்னுடைய குழந்தை முத முத ஸ்கூலுக்கு போன நாள். அதனால் எல்லாரும் இன்னைக்கு கல்வி கருங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.